மிக சிறப்பான முறையிலே நமது அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களின் ஒருங்கிணைப்பு குழு பல்வேறு செயல்பாடுகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். போன்ற போன மாதம் நம்ம வந்து அரசு TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஒரு மாதிரி தேர்வு நடத்தினோம். இந்த மாதம் வந்து டிஎன்பிசியினுடைய AE JDO Civil Engineering சம்பந்தப்பட்ட இரண்டு நாள் பயிற்சி வகுப்பை வந்து நடத்த இருக்கின்றோம். அதை பற்றிய விவரத்தை தான் வந்து நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த இரண்டு நாள் பயிற்சி அப்படிங்கிறது ஜூலை வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, இந்த ஜூலை மாதம் வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இரண்டு நாட்கள்ல நம்முடைய ஃபீட் அலுவலகம், இப்போ நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம் இந்த ஃபீல்டு ஃபீடு அலுவலகம், இது வந்து பாத்தீங்கன்னா சென்னை சென்னையில ரொம்ப மையத்தில் இருக்குது. மக்கா மஸ்ஜிதும்பாங்க. எல்ஐசி எல்ஐசிக்கு எதிராக எல்ஐசி மெட்ரோ ஸ்டேஷனுக்கு மிக அருகில இருக்கக்கூடிய ஒரு சென்டர். இங்கே ஏறக்குறைய ஒரு நாற்பது ஐம்பது மாணவர்கள் வந்து பயிற்சியாக எழுதக்கூடிய வகையில் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்படக்கூடிய இந்த பயிற்சி மையத்தில் தான் இந்த தேர்விற்கான இரண்டு நாள் லைவ் செஷன் காலையில ஒன்பதரை மணிலிருந்து சாயங்காலம் அஞ்சு முப்பது மணி வரைக்கும் டூ டே கம்ப்ளீட் செஷன் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா பயிற்சியாளராக டாக்டர் முகமது சார் அவங்க, இவங்க வந்து நூற்றுக்கணக்கான அரசு அதிகாரிகளை உருவாக்கியவர்கள். குறிப்பாக சிவில் இன்ஜினியரிங் துறையில தமிழ்நாடு முழுக்க சார்ட்ட பயின்ற நூற்றுக்கணக்கான பேர் இன்னைக்கு வந்து போஸ்டிங்ல இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீனியர் மோஸ்ட் ஐஐடியில M.Tech முடிச்சவங்க, ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் சார்.
I I T, M Tech I I T,
அவங்க வந்து எடுக்கிறாங்க, லைவா எடுக்கிறாங்க. மிக முக்கியமாக இது ஒரு இலவச பயிற்சி. அந்த ஏன்னா நம்ம ஒருங்கிணைப்பு குழு சார்பாக பல்வேறு முயற்சிகள் நம்ம எடுத்துக்கொண்டு வருகின்றோம். அனைத்துமே இலவசம் தான். சாருடைய பர் ஹவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் ரூபாய் பெரும் ஒரு மணி நேரத்துக்கு ஃபீஸ் வாங்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டிலே சிவில் இன்ஜினியரிங்ல சார் மாதிரி அந்த அளவுக்கு ஒரு தகுதியான ஒரு ஆசிரியர், குறிப்பாக அரசு பணிக்கென்று இருக்கக்கூடியவர்கள் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான். ஆனால் வந்து நம்ம இலவசமாக சார் வந்து இலவசமாக வந்து அது வந்து நடத்துறாங்க. மிக ஒரு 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 அரிய பயிற்சி வகுப்பு. இதை வந்து எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கங்க. இது யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா B.E Civil Engineering படிச்சவங்க, Diploma Civil Engineering படிச்சவங்க, ITIல Draughtsman படிச்சவங்க. இது வந்து நீங்க ரெக்யர்மெண்ட் நம்பர் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எந்த நம்பர்ஸ் பாருங்க, ரொம்ப அதிகம். இப்ப இந்த இன்ஜினியரிங் சர்வீஸ் சம்பந்தமாக TNPSC போட்டிருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி ஏஇ அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அதெல்லாம் நீங்க போஸ்டிங் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய ஒரு நல்ல ஒரு உயர் பதவியில நீங்க கோயிங் ஃபார்வர்டு அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அவசியம் கட்டாயம் என்ன பண்ணுங்க இந்த பயிற்சி. ஏன்னா இப்ப வரக்கூடிய மாதங்கள்ல இந்த தேர்வு நடக்க இருக்கின்றது. எப்படி TNPSC குரூப் ஃபோர் நாளைக்கு நடக்குதோ அதே மாதிரி வரக்கூடிய மாதங்கள்ல இந்த தேர்வு நடக்க இருக்கின்றது. இதுக்காக இலவசமாக இலவசமாக இந்த பயிற்சி. இதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டாயம், கண்டிப்பா அதை நீங்க பதிவு செய்யணும். இந்த கியூஆர் கோடு, இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நீங்க கூட கியூஆர் கோடை பார்க்கலாம். இல்லைனாலும் கமெண்ட்ஸ்ல இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கூகுள் ஃபார்முடைய லிங்க் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துறோம். சின்ன ஒரு சில கேள்விகள் மட்டும்தான் இருக்கும், அதை நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாக உங்களை கம்யூனிகேட் பண்ணிட்டு உங்களுக்கான அந்த தகவல்களை அனுப்புறோம். ஸோ இரண்டு நாள் பயிற்சி வகுப்பு ஆஃப்லைன் ஒரு கிளாஸ் ரூம் செஷன் இது, ஆன்லைன் கோர்ஸ் கிடையாது.
offline
ஒரு கிளாஸ் ரூம் செஷன், இரண்டு நாள் இலவச பயிற்சி வகுப்பு. எந்த வகையிலுமே கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது. காலையில ஒன்பதரை மணில இருந்து ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் சென்னையினுடைய மைய பகுதியிலே நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். எல்லாரும் ஈஸியா வந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. வந்து ரொம்ப ஃபேமஸ் இடம்னு சொன்னா இந்த மவுண்ட் ரோட் பிலாலும்பாங்க, அதுக்கு மிக அருகில எல்ஐசி பில்டிங்க்கு எதிர்த்த மாதிரி ரொம்ப எளி எளிய முறையில நீங்க வந்து வந்துட்டு போகலாம். ரொம்ப ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம சார் முகமது சார் அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர். இந்த அரிய வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு இந்த கியூஆர் கோடில் ரெஜிஸ்டர் பண்ணி, நான் சொன்ன மாதிரி யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணலாம், B E civil engineering, diploma civil engineering, I I T Draughtsman, இவங்க இது படிச்சவங்க மட்டும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு இதை கேட்கக்கூடிய அனைவருமே ஒரு அரசு அதிகாரியாக வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்த்துக்களை அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.